கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மறுபடியும் ஒரு நல்ல காலையிலே உங்களை சந்திப்பதிலே ஆண்டவருக்குள் சந்தோஷம் அடைகிறேன். மீகா ஏழு எட்டு இப்படி சொல்லுகிறது, என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். ஆமே, இந்த மீகா ஏழு எட்டுல ஆமேன் தேவ மனிதன் ஆமேன் கொண்டு ஆண்டவர் சொல்லும் பொழுது, தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தர் சொல்லும் போது சொல்லுகிறார், என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே. இன்றைக்கு ஆமே சத்துருக்கள் நம்முடைய அநேக வீழ்ச்சிகளை கண்டு, நம்முடைய வாழ்க்கையில ஆமை வரக்கூடியதான தோல்விகளை கண்டு சந்தோஷப்படுகிறார்களா? ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், சத்துருவே நீ சந்தோஷப்படாதே, ஏன்னா நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், இருளிலே நான் உட்கார்ந்திருந்தாலும் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார். ஆமீன் சோதரன், இருளான ஒரு சூழ்நிலைக்குள்ளே நான் தள்ளப்பட்டாலும் கர்த்தர் அந்த இடத்துல எனக்கு வெளிச்சமாய் இருந்து என்னை நடத்துவார் என்று ஒரு தேவ மனிதன் சொல்லுகிறான். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆமே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய தோல்விகள், நஷ்டங்கள், நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்கள், ஆமே, நம்முடைய வாழ்க்கையில ஆமை வரக்கூடிய ஏமாற்றங்கள், இவைகளையெல்லாம் பார்க்கும் பொழுது நம்மை சுற்றிலும் இருக்கிற சத்துருக்கள் சந்தோஷப்படலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறான், ஆமை அவர்கள் சந்தோஷப்பட்டாலும், ஆமை உங்கள் வீழ்ச்சிகளை கண்ட அவர்கள் ஆமை மிகுந்த சந்தோஷத்துக்குள்ளே காணப்பட்டாலும் ஆண்டவர் சொல்லுகிறான், நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க விழுந்தாலும் எழுந்திருப்பீங்க. இருளிலே ஒருவேளை உங்க வாழ்க்கை இந்த நாட்களிலே ஒரு இருள் நிறைந்த ஒரு அனுபவத்துல இருந்தாலும் நீங்க கர்த்தரை நோக்கி பார்ப்பீங்கன்னா அதுல கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சமாய் காணப்படுவார். பாருங்க, ஆமை தானியேலை சிங்க கெபியிலே போடும் பொழுது, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை சிங்க ஆமை சோதனை எரிகிற தீச்சூளையிலே போடும்போது சத்துருக்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஏன்னா இவர்கள் இப்பொழுது அழிந்து போவார்கள் என்று நினைத்து கொண்டார்கள். ஆனா அவர்களுக்கு அழிவு வரவில்லை. கர்த்தர் அவர்களுக்கு வெளிச்சமாய் இருந்து அந்த இருளான சூழ்நிலைகளிலும் கர்த்தர் அவர்களுடைய வெளிச்சமாய் இருந்து அவர்களை பாதுகாத்தார். அந்த தேவனை தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். அதனால சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தர் ஜெயம் கொடுக்கிற ஒரு ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நமக்கு ஜெயம் கொடுப்பார். நம்முடைய வாழ்க்கையில அவர் நமக்கு வெளிச்சமாகவே இருப்பார். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமா நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இந்த நாளிலும் இயேசப்பா, நாங்கள் உம்முடைய ஆமை திருவார்த்தையை நாங்கள் தியானித்திருக்கிறோம். இருளிலே எங்களுக்கு வெளிச்சமாய் இருக்கிறவரே, ஆமேன், நாங்கள் விழுந்தாலும் எழுந்திருப்போம் என்பதை நாங்கள் நூற்றுக்கு நூறு விசுவாசிக்கிறோம். ஆமென், நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் அவன் மறுபடியும் எழுந்திருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. ஏசப்பா, இந்த நாட்கள் எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற வேதனைகள், சஞ்சலங்கள், வியாதிகள், நஷ்டங்கள், துக்கங்கள், இந்த எல்லாம் கர்த்தர் விடுவித்து மகிமையான ஒரு அனுபவத்துக்கு நேராய் நடத்துங்கப்பா. இந்த பிரேயரை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருடைய வாழ்க்கையும் ஆசீர்வாதமானதாய் மாறட்டும். ஆமை, சோர்ந்து போக தேவன் அனுமதிக்க கூடாது. கர்த்தருடைய கிருபை தம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தந்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.